நம்முடைய கொடைமாட்சி அறக்கட்டளையானது சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொடைமாட்சி அறக்கட்டளையின் கீழ் ஆவினன் பள்ளி, அக்கோரிபாளையம் ஆகிய இரண்டு பள்ளிகள் வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தொடங்கி கிராமப்புற ஊரக வளர்ச்சி கல்வி மேம்பாட்டிற்காக வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெள்ளி விழா கொண்டாடியது. நம்முடைய கொடைமாட்சி பள்ளிகளை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இருபது ஆண்டுகளாக புலவர் ரா இளங்கோவனார் எழுதி அழகப்பா ராமமோகன் ஐயா அவர்கள் இசை வடிவம் கொடுத்த நூற்றி எட்டு திருக்குறள் மந்திரங்களை நாள்தோறும் காலை வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் தியானித்து வராங்க. அது மட்டும் இல்லை, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருக்குறள் மந்திரங்கள் தியானிப்பதை பார்த்த மொரிஷியஸின் முன்னாள் கல்வி அமைச்சர் ஆறுமுக பரசுராமன் ஐயா அவர் நம்ம பள்ளிக்கு வந்து இதை பற்றி ஒரு ஆய்வு நடத்த சொன்னார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதுதில்லியில மூன்றாம் உலக தமிழ் மாநாட்டில் இந்த ஆய்வு சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மழலை முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அனைவருக்குமே இயற்பெயரோட ஒரு புனைப்பெயர் இருக்கும். தமிழ் சார்ந்த விருதுகள் வினை து வினை திட்பம், வினை தூய்மை, அவையத்து முந்திருப்ப செயல் அப்படிங்கிறது நம்ம பள்ளியில கொடுத்துட்டு வரோம். கோவை பி தயாபரன் ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை தவிர காலையில ஆறரை மணி முதல் ஏழு வரை குறளும் நுண்பொருளும் அப்படிங்கிற வகுப்பு எடுத்துட்டு இருக்காரு. வாரம் ஒரு பாடவேளை நன்னெறி பாடத்திட்டத்திற்காக ஒதுக்கி செயல்பட்டு வராங்க. திருக்குறள் காமராசு ஐயா அவர்கள் ஆறு மாணவர்களை, இரண்டு மாணவர்கள் முற்றோதல் செஞ்சுட்டாங்க இந்த ஆண்டு. அடுத்த ஆண்டுல நான்கு மாணவர்கள் தயாரா இருக்காங்க. செங்குட்டுவன் ஐயா அவர்கள் கொடுத்த ஆறாம் வகுப்பிற்குரிய நன்னெறி பாடத்திட்டம் அதை வந்து நம்ம பள்ளியில செயல்படுத்திட்டு வரோம். இந்த த- தமிழ் சார்ந்த திருக்குறள் சார்ந்த முன்னெடுப்புகளுக்காக எங்களுக்கு விருது வழங்கி பாராட்டு தெரிவித்த உலக முற்றோதல் இயக்கத்தின் தலைவர் பார்த்தசாரதி ஐயா, திரு ரவி சொக்கல் ரவி சொக்கலிங்கம் ஐயா, பழனி ஐயா மற்றும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் தமிழ் சமூகத்திற்கும் சிரம் தாழ்ந்த எங்களுடைய வணக்கத்தை கொடைமாட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்பிற்கு நன்றி.